வணக்கம். வாசிப்பவர் நிர்மலா சிவகுமார். எப்போ பாரு ஃபோனை கட்டிக்கிட்டே அழுறீங்க, இங்கே ஒரு மனுஷி கத்துறேனே, உங்கள் காதில் விழுதா என்று கலவரமடைந்தாள் கலா. என்ன தாண்டி வேணும், கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விடுறியா? எப்போ பாரு நையி நையின்னு நச்சரிக்கிற என்று சலித்து கொண்டார் கணேஷ். கல்யாணமான புதுசெல்லாம் நான் பேசுனா கவிதை மாதிரி இருக்குன்னு சொல்வீங்க, இப்போ என்னடான்னா இப்படி சலித்து கொள்றீங்க என்றாள் கலா. பதில் சொல்லாமல் தனது கைபேசியில் ஆழ்ந்திருந்தார் கணேஷ். கணேஷ் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர். வேலை விட்டு வந்தால் எந்நேரமும் தனது கைபேசியில் ட்விட்டரிலே தங்கிவிடுவார். கலா அந்த காலத்து எட்டாம் கிளாஸ். தன் கணவன் எப்போதும் கைபேசியில் மூழ்கி இருப்பதை விரும்பாதவள். தினம் நடக்கும் கச்சேரி. ஆனால் இன்று கலா கோபம் எல்லை தாண்டிவிட்டது. தன் பேச்சை கேட்டு பதில் சொல்லாமல் போனில் கணேஷ் மூழ்கி இருந்ததால் கைபேசியை பிடுங்கி எறிந்து விட்டாள். கைபேசி கீழே விழுந்து சிதறியதை கண்ட கணேஷும் கோபமாகி கலா கன்னத்தில் பலார் பலார் என்று இரண்டு அறை விட்டார். உனக்கு திமிரு அதிகமாயிடுச்சுடி என்று பல்லை கடித்தார். கலாவிற்கு இரண்டு கண்களிலும் நீர் பொங்கி வழிய அப்படியே கீழே இருந்தாள். வார்த்தைகள் உதிக்க நாக்கு மறந்தது. கணேஷ் தன் அறைக்கு போய் கதவை சாத்திக் கொண்டார். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு உடைந்து கிடந்த கைபேசியை பொறுக்கினாள். தன் கண்ணீரை துடைத்து கொண்டு வேகமாக சமையலறை சென்று எதையோ தேடினாள். சமையலுக்காக தன் கணவர் கொடுத்த பணத்தில் மிச்சம் பிடித்த பணத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைத்திருந்தாள். அந்த டப்பாவை திறந்து இருந்த ரூபாயை எடுத்துக்கொண்டு முகம் கழுவிவிட்டு வெளியே கிளம்பினாள் கலா. சிறிது நேரம் கழித்து தன் அறையில் இருந்து வந்த கணேஷ் தன் மனைவியை தேடினார். வீட்டிற்கு அவளை காணாததால் பக்கத்து வீட்டில் கேட்டார். அங்கும் வரவில்லை என தெரிந்ததும் மிகவும் கவலையாக இருந்தது. எப்போது சண்டை நடந்தாலும் வாய்ப்பேச்சாத்தான் இருந்திருக்குமே தவிர கலாவை கணேஷ் அடித்ததில்லை. இன்றுதான் எல்லை மீறிவிட்டோம் என்று வருத்தப்பட்டார். தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு தன் மனைவியை தேடி புறப்பட்டார். எங்கெங்கோ தேடினார். கண்ணில் கலா அகப்படாததால் சோகமாக வீட்டிற்கு வந்தார். வீட்டு போனிலிருந்து தன் மாமனார் வீட்டிற்கு கால் செய்து கேட்க அங்கும் வரவில்லை என்றதும் கணேஷுக்கு அழுகையே வந்துவிட்டது. கலாவை காணாத கலவரத்தில் அவர் தன் கைபேசியையே மறந்துவிட்டார். மன்னிச்சிருடி கலா, என்னை விட்டு எங்கடி போன என்று மனுஷன் வாய்விட்டு அழுதுவிட்டார். வாசலில் யாரோ வீட்டிற்குள் நுழைவது தெரிய நிமிர்ந்து பார்த்தார் கணேஷ். கலா நின்றிருந்தாள். தன் கண்ணீரை மறைத்து கொண்டு, சொல்லாம கொல்லாம எங்கடி போன என்று கலா அருகில் சென்றார்.
எதுவும் பேசாத கலா தன் கையில் இருந்த போனை நீட்டினாள். வாங்கிக் கொண்ட கணேஷ் கைபேசியோடு ஒரு காகிதம் இருப்பதைக் கண்டார். அதை விரித்து பார்த்தார். அதில், நான் உடைத்த உங்க கைபேசியை சரி பண்ணிட்டேன். ஆனால் நீங்க உடைத்தது என் மனதை, நான் உங்க மேல வைத்திருந்த அன்பை என்று எழுதியிருந்தது. கணேஷ் நிமிர்ந்து பார்த்தார். கலா அங்கு நிற்கவில்லை. சமையலறை சென்று விட்டாள். கணேஷும் சமையலறை சென்று கலாவை சமாதானப்படுத்த முயன்றார். அப்போ நீ என்கிட்ட பேச மாட்டியா என்றார் கெஞ்சும் தோரணையில். அவரை கண்டு கொள்ளாமல் சமையல் வேலையை செய்து கொண்டிருந்தாள் கலா. நான் உன்னை அடிச்சதுக்கு நீ என்ன வேணா அடிச்சுக்கோ என்று கன்னத்தை காட்டினார். கலாவிற்கு சிரிப்பு வந்தாலும் அடக்கி கொண்டு முகத்தை முறைப்பாகவே வைத்து கொண்டார். சமையல் வேலையும் முடிந்துவிட்டது. ஆனால் கலா பேசவே இல்லை. கெஞ்சி கெஞ்சி அலுத்து போன கணேஷ் கொஞ்சியும் பார்த்தார். ம்ஹும். கடைசியாக கணேஷ் கோபமாகிவிட்டார். ஏண்டி, ஒரு மனுஷன் எவ்வளவு நேரம் கெஞ்சுறது? உனக்கு இரக்கமே இல்லையா? கரடியா கத்துறனே, உன் காதில் விழவில்லையா என்றிட கலா ஒரு காகிதத்தை எடுத்து நீட்டினாள். அதில், நான் உங்ககிட்ட பேசும்போதெல்லாம் பதில் சொல்லாமல் உங்க கைபேசியில் மூழ்கி இருந்தீங்களே, அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதுக்குத்தான் என்னை இப்போ பழி வாங்கிட்டல்ல, பேசுடி, இனி கால் வந்தா கூட கைபேசியை தொடமாட்டேன் என்றார் கணேஷ். கைபேசி ஒலித்தது. காலை அட்டன் செய்து பேசினார் கணேஷ். ஹலோ, யார் பேசுறது? மச்சான், நான் மணி பேசுகிறேன். என்னடா ட்விட்டர் பக்கம் ஆளையே காணோம்? ஒன்றும் இல்லை மச்சான், இப்போ வேலையா இருக்கேன், நாளைக்கு வாரேன் என்று அழைப்பை துண்டித்தார். கலா திரும்பி நின்று புன்னகைத்தாள். அப்பாடா, சமாதானமாகிட்டா என்றெண்ணிய கணேஷ் கலா என்று கூறிக்கொண்டே அருகில் நெருங்க மறுபடியும் கைபேசி ஒலித்தது. ஃபோனை அட்டன் செய்த கணேஷ் ஹலோ என்றிட, என்ன மச்சி லைன் கட்டாயிருச்சு என்று வாதத்திற்கு இழுக்க கலா கணேஷை முறைத்தாள். ஒரு நிமிடம் என்று கலாவிற்கு ஆள்காட்டி விரலை காட்டி அனுமதி பெற்றுக்கொண்டு, என்னடா மணி, என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டியாடா? நான் இனி ட்விட்டர் பக்கமே வரமாட்டேன்டா. அது உன்ன மாதிரி வெட்டி பயலுக கூடுற இடம் என்று காரசாரமாக பேசி அழைப்பை துண்டித்துவிட்டு கைபேசி சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டார். பிறகு தன் மனைவி கலாவோடு காதல் மொழி பேசி நேரம் கழிய வயிற்று பசி வந்து கதவை தட்ட ஒருவருக்கொருவர் உணவை ஊட்டி மகிழ்ந்தார்கள். கைபேசி உடைந்தால் எளிதாக சரி செய்து விடலாம். அன்பானவர்களின் மனம் உடைந்தால் சரி செய்வது மிக கடினம். குடும்பமே உடைந்து போக அது காரணமாகலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையை நேசியுங்கள். வாழ்க அன்போடு. கதை பிடித்திருந்தால் பகிருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.